சசிகலாவை அம்மான்லாம் என்னால கூப்பிடவே முடியாது, என் வாயால ஜெயலலிதா அம்மாவை மட்டும்தான் என்னால அம்மான்னு கூப்பிட முடியும், சின்னம்மாலாம் வந்துட்டு என்னால கூப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அதிரடியா பேசியிருக்காரு நம்மளுடைய பன்னீர்செல்வம். ஆமாங்க, இவருடைய இந்த அதிரடிக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமீபத்துல வந்த வர்தா புயலின் நிதிக்காக வந்துட்டு பிரதமர் மோடியை பார்க்கறதுக்கு டெல்லி போயிருந்தாரு. பிரதமர் மோடி தான் வந்துட்டு இவருக்கு இந்த அளவுக்கு வந்து தைரியம் கொடுத்ததாகவும், அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டுல நிலைமையை சரி செய்யறதுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கு முழு நம்பிக்கை கொடுத்தவர் மோடி தாங்க. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு, அதாவது டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா பொதுக்குழு நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு வந்துட்டு பன்னீர்செல்வம் சொல்லிட்டு போயிருக்காருங்க. இந்த பொதுக்குழுல வந்துட்டு சசிகலாவுக்கு ஆதரவு தரும் எல்லா அமைச்சர்களையும் வந்துட்டு கண்டிப்பா அஇஅதிமுக இருந்தே நீக்குவேன், அது மட்டும் இல்ல சசிகலாவை சின்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்ற அறிவிப்பையும் வந்துட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப வந்துட்டு எல்லாருமே அவங்கள அம்மா அம்மான்னு கூப்பிட்ட வாயால இப்போ சசிகலாவை எதுக்காக சின்னம்மான்னு கூப்பிடணும்? அது மட்டும் இல்லைங்க, அஇஅதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர்ல கூட இல்லாத சசிகலாவை எதுக்காக அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக ஆக்கணும்? அது மட்டும் இல்ல, குறைஞ்சது 5 வருஷம் வந்துட்டு உறுப்பினரா இருந்தாதான் வந்துட்டு அஇஅதிமுக கட்சியில பொதுச் செயலாளரா இருக்க முடியும். அப்படி இல்லாதவங்க யாருமே பொதுச் செயலாளரா வரவே முடியாது. சோ கண்டிப்பா வந்துட்டு அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளரா சசிகலா வருவதற்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீறு கொண்டு வந்திருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லைங்க, ஓ பன்னீர்செல்வம் வந்ததுல இருந்தே வந்துட்டு இவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே யாரெல்லாம் வந்துட்டு சசிகலாவை சின்னம்மான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிட்டே தாங்க வந்துட்டு இருக்காரு. சோ இதுக்கான நடவடிக்கை கூட சீக்கிரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே முடிவு தந்தார் போல. மேலும் அஇஅதிமுக கட்சியில வந்துட்டு சசிகலாவை அடிப்படை உறுப்பினர் இருந்தே நீக்குவேன் அப்படின்ற உறுதிமொழியும் கொண்டிருக்காரு நம்மளுடைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லைங்க, முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆனதுல இருந்து ரொம்ப சிம்பிளா வந்துட்டு இருக்காரு. ஆமாங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டுக்கு மீண்டும் ஒரு எளிமையான முதலமைச்சர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு இப்ப இவரை வாத்தி வந்துட்டு இருக்காங்க. இவருக்காக வந்துட்டு டிராபிக்லாம் கூட பிளாக் பண்றது இல்லைங்க. இவரும் வந்துட்டு டிராபிக்ல சாமானிய மக்கள் மாதிரியே கிட்டத்தட்ட 20 நிமிஷம் 30 நிமிஷம் வெயிட் பண்ணியே போயிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். உண்மையிலே வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் இப்படிப்பட்ட அதிரடி முடிவை எடுக்கிறதுக்கு அவர் கூட எல்லாருமே ஒத்துழைக்கிறாங்க அப்படின்றது சமூக வலைதளத்தின் வாயிலாக நல்லா தெரியுதுங்க. மேலும் அவரது பணிகளை வந்துட்டு சிறப்பா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே எங்களோட சேனல் மூலமா வாழ்த்துக்கிறோம். மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.